யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.
தேவராஜ பஞ்சகம். நம் திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி சென்று தேவராஜ அஷ்டகத்தை சமர்ப்பித்தார். நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரோ தாம் இருக்கும் இடத்திலேயே திருக்கச்சி நம்பி அவதரித்த ஐநூத்தி முப்பது வருடங்கள் கழித்து தேவாதிராஜனை கடிகாச்சல கஷேத்திரத்தில் பிரம்ம தீர்த்த கரையில் வரவழைத்து தேவராஜ பஞ்சகத்தை சமர்ப்பித்தார். வையம் கண்ட கச்சி திருநாள் என்று பிரசித்தமான கருட சேவையை நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் சேவிப்பது வழக்கம். ஒரு வருடம் திருமேனி பாங்கில்லாத நிலையில் தக்கான்குளக்கரையில் அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ காந்தி வரதராஜனை ஐந்து ஸ்லோகங்கள் மூலம் துதித்து தம் ஆர்லாமையை வெளியிட்டார். அதன் வாயிலாக உருவானதுதான் இந்த தேவராஜ பஞ்சகம். சுவாமியது பக்தி பரவசத்தால் தேவாதிராஜன் ஸ்வதஏவ கருடாரூடராய் சேவை தந்தருள கசிந்த நெஞ்சினராய் கண்ணீர் தழும்ப நம் சுவாமி தன் நத்தியூரார் கடலினைக்கு பூண்டவன் அன்புடையவரானார். இதற்கு சான்று தொட்டையாச்சார் சேவை. இந்த ஐதீகம் இன்றும் காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் திரு வைகாசி பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் அருணோதய காலத்தில் கருட வாகனத்தில் ஏறி பவனி எழுந்தருளும் போது கோபுர வாசலில் சிறிது தாமதித்து நின்று சோழசிம்மபுரம் ஸ்ரீ தொட்டையாச்சார் சுவாமிக்கு சேவை சாதிப்பதாய் கற்பூராரத்தி நடந்து வருவது லோக பிரசித்தம். சோழசிம்மபுரம் தக்கான்குளக்கரையில் தேவப்பெருமாள் கருடவாகன ரூடராய் சேவை சாதிப்பது இன்றும் காணலாம். முதல் ஸ்லோகம். பிரத்யுஷே வரதக பிரசன்னவதனக பிராப்தாபிமுக்யான் ஜனான் ஆபத்தாஞ்சலி மத்தகான் அவிமலான் ஆபலம் அனந்தயன் மந்தோடாயுத சாமரஹ மணிமயஹ சேதாதபத்ரஹ சனைஹ அந்தர்கோபுரம் ஆவிராச பகவான் ஆரூட பக்ஷீஸ்வரஹா. மேல் அனுபவித்த அந்த ஸ்லோகத்தின் சுருக்கமான விளக்கத்தை இப்பொழுது நம்ம அனுபவிக்க போறோம். அருணோதய காலத்தில் ஸ்ரீ காஞ்சி வரதர் பிரசன்ன முகத்தராய் தன்னை சேவிக்க வந்த குழந்தைகள் முதல் கிழவர்கள் ஈரான பக்தஜன கோடிகளை களிப்பூட்டுபவராய் மென்மையான சாமரைகள் வீச வெண்கொற்ற குடை நிழல் பொழிய கருடாழ்வான் மீதேறி கோபுரத்தினை வந்தடைந்தார். இந்த ஸ்லோகத்தினுடையது விரிவான விளக்கத்தை பார்க்க போறோம். பிரத்யூஷே புண்ணியோ துஸ்வபன நாசனகா என்ற திருநாமங்களை விளக்கும் போது ஸ்ரீ பராசர பட்டர் ஸ்ரீ பகவத் குண தர்ப்பணத்தில் விளக்குகிறார். எப்படின்னாக்கா, பின்மாலை பொழுதுல கஜேந்திரவர்தனை நினைத்து தொழுவதால் ஏற்படும் நன்மைகளை அதற்குண்டான பிரமாணங்களை காட்டி விளக்கி அருளினார். அதனாலேயே சான்றோர்கள் இன்றும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்ததும் கஜேந்திர மோட்சம் அருளும் நிலையில் எம்பெருமானை தியானித்து கிரகக்ரஸ்தே கஜேந்திரே முதலான ஸ்லோகங்களில் சொல்லி வருகின்றார். மேலும் நம் சுவாமி தேசிகன் வசந்தோத்சவ வேஷ பரிகிரக நியாயனே என்று அருளி செய்தபடி பிரம்ம உற்சவங்களில் சாற்றுபடிகளை சமர்ப்பித்து உற்சவம் கண்டு மகிழ்வது இப்படியெல்லாம் அந்நாளில் இன்ன பக்தருக்கு எம்பெருமான் சேவை சாதித்து அவரை ஆட்கொண்டார் அல்லவா, அப்படியே நம்மையும் அருள்பாவிப்பார் என்றவாறு எண்ணி நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரும் தேறியிருப்பார். வரதகா, வரதகா என்றால் வரங்களை அருளுபவர். என்ன வரம் தர என்ற நம் அத்திகிரி திருமால் என்று அதிகார சங்கிரகத்தில் ஆச்சாரியர் அருளியபடி எப்போதும் யாவருக்கும் வேண்டிட்டெல்லாம் தரும் வள்ளல் எம்பெருமான் இந்த திவதேசத்தில் வரதான மூத்திரையுடன் இல்லை, அபயப்பிரதான மூத்திரையுடன் தானே சேவையாகிறார். வரதன் என்ற பெயர் உலகமறிந்தவனுக்கு அடையாளம் உண்டா? உமது பெயரே தேவரீர் எல்லாம் அருளுபவர் என்று தெரிவிக்கிறபடியால் வரதான முத்திரையை கொள்ளவில்லை என்கிறார். உண்மையில் சிறந்ததையே அருளுகிறார் என்ற கருத்தில் வரம் ததாதி என்று அமைவதாக சுவாமி சாதிக்கிறார். தனது திருக்கண்களாலேயே வேண்டியதையெல்லாம் அருளுபவர், அதனால் வரதான முத்திரை வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. வரம் என்றால் மிக மிக உயர்ந்ததான அதசே அபயம் கதோ பவதி அபயம் வை ஜனக பிராப்தியோசி ஏதத் அபயம் அமிர்தம் என்றவாறு பலவிடங்களில் உபனிஷத்துக்களில் தெரிவிக்கப்பட்ட அபயம் எனப்பட்ட மோட்சமே அதை அருளும் அபயமுத்திரையே இங்கு வரம் எனப்பட்டது. இப்பேற்பட்ட கருத்துக்களை இதனுள் வைத்து நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் நமக்காக இவ்விடத்தில் இவ்வாறு அருளியுள்ளார். பிரசன்ன வதனகா, வரதன் எத்தனை நாட்களாய் இந்த காஞ்சி மாநகரில் இவர்கள் நம்மை செவிக்க வருவார்களா என்று ஏங்கி நிற்கும் போது நம் சுவாமி வந்ததும் வரதனின் ஏக்கம் நீங்கி அதனால் அவன் திருமுகமே தனி பொலிவுடன் விளங்குகின்றதாம். ஹபிகசித் முமுக்ஷிசியாத், யாரோ ஒருவரேனும் தம்மை ஆசிரித்து மோட்சம் போக மாட்டானா என்று ஏங்கினவனன்றோ இந்த வரதன். ஜனான், பிறப்பெடுத்த யாவரையும் நம் பாஷ்யக்காரர் காஞ்சி ஜனநாத் முக்திகி என்றார். அதாவது இந்த காஞ்சியில் ஸ்ரீ தேவப்பெருமாளின் உற்சவத்தின் போது எம்பெருமானை எழுந்தருள பண்ணும் கோடிக்கணக்கானவர்களின் திருவடிகளினின்றும் கிளம்பும் தூசிகளை ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் நித்திய சூரிகள் வந்து தமது தலையில் சரிப்பதாக சாதிக்கிறார். அதுக்கப்புறம் ஆபத்தாஞ்சலி மஸ்தகான், இந்த இடத்துல நம் ஆச்சாரியன் அஞ்சலி செலுத்துவது பற்றி சாதிக்கிறார். பெரியாழ்வார் அருளியபடி வாயினால் நமோ நாரணா என்ற மத்தகத்தினை கைகளை கூப்பி என்கிறபடியே இதை கருடோத்சவத்தை சேவித்தவர்கள் ஸ்ரீ வைகுண்டத்தில் வாசம் செய்ய போவார்கள் என்பதை குறிப்பால் அருளினார் நம் சுவாமி. அபிமலான், இந்த இடத்துல நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் சாதிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமோ இல்லையோ, காலாழும் கண்பணிக்கும் என்றபடி தழுதழுத்த குரலுடன் நான் முந்தி நான் முந்தி என்ற முறையில் முண்டியடித்து கொண்டு எம்பெருமான் சேவையை எதிர்பார்த்து விரைந்து முன்னேறும் போது ஒரு பாகவதர் மேல் மற்றவரின் திருவடி படுவது முதலிய அபச்சாரங்கள் பட்டாலும் எம்பெருமான் அவன் அருளால் அனைவரையும் தூயவர்களாக்கி இருக்கிறார் அப்படின்னு தூயவராக்குகிறார் என்று நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த அவிமலான்ற விஷயத்துக்கு சாதிச்சிருக்கார். மேலும் ஆபலம், காஞ்சியில் காணும் ஒப்பற்ற காட்சி. இந்த காஞ்சி மாநகரத்தில் காணக்கூடிய முக்கியமான நிகழ்வு இங்க சொல்லும் பொழுது சிறு குழந்தைகள் முதற்கொண்டு எம்பெருமானை சேவிப்பதற்காக ஆணும் பெண்ணும் தமது தோள்களில் சிறார்களை உட்கார வைத்துக் கொண்டு அவர்களும் சிறுவர்களும் அரியா காலத்திலேயே அன்றே அடைக்கலங்கொண்ட நம் அத்திகிரி திருமால் என்றபடி எம்பெருமான் சேவையின் ஊற்றம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் முயல்வது. இதைத்தான் சுவாமி தொட்டையாச்சார் நமக்காக இந்த இடத்துல ஆபலம்ன்ற விஷயத்தின் வாயிலாக சாதிக்கிறார். ஆனந்தயன் இந்த பதத்துல நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் சாதிப்பதின் விளக்கம் என்ன தெரியுமோ இல்லையோ? தீர்க்கமன் நிறைந்த ஆனந்தமயன், அதாவது தேவாதிராஜனே தானும் ஆனந்தமாய் இருந்து கொண்டு மற்றையோரையும் மகிழ்விப்பான் என்கிறார் நம் ஆச்சாரியன். அதற்கு அடுத்தாற் போல் இருக்கக்கூடிய வரியில மந்த உட்டாயுத சாமரஹா, நம் சுவாமி இவ்வூரின் தனிச்சிறப்பை இந்த இடத்துல அனுபவிக்கிறாராம். சிறிதே அசையும் சாமரம் துளங்க ஏற்றிய கற்பூரம் அணையாமல் அப்படி லாகவமாய் லாகவமாய் சாமரம் வீசும் பாணி இவ்வூருக்கே தனிச்சிறப்பாகும். அதாவது கற்பூர காட்சி எல்லாரும் சேவிங்கோன்ட்டு அர்ச்சகர் வாயிலாக வரதராஜ பெருமாள் நமக்கு தன் திருமேனியை காட்டி கொடுக்கிறார். அந்த நேரத்துல சாமரமும் வீசப்படுகிறது, வெண்கோற்று குடையும் அசைகிறது, வரதா வரதா என்ற சப்தமும் கேட்கிறது. ஆனா அந்த கற்பூரம் இந்த சாமரம் வீசும் போது அணையலையாம். அப்போ லாவகமாக அந்த சாமரத்தை வீசறா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வூருக்கே உள்ள அந்த குடையழகு நடையழகு பகவான் வரக்கூடிய அந்த அற்புத காட்சியாகப்பட்டது இப்பேற்பட்ட தோற்றத்துடன் விளங்குகிறது என்று நம் ஆச்சாரியன் அனுபவிக்கிறார். மணிமய மரகத பூதர மாத்ருகாயமானம் என்றபடி வரதனின் திருமேனி மரகத மாலையோ நீலமணி மாலையோ அதலால் ஆனதோ இத்திருமேனி என வியந்து அனுபவிக்கிறார் நம் சுவாமி தொட்டையாச்சாரியார். நம்மையும் அனுபவிக்க வைக்கிறார். ஸ்வேதாத பத்ரஹா இந்த வரிக்கு வெண்கொற்று குடையுடன் நம் வரதன் வரக்கூடிய காட்சியாகப்பட்டது அழகுக்கு அழகூட்டுவது போல அமைந்துள்ளது அப்படின்னு விளக்கிட்டு அந்த கோபுரம் இந்த வரிக்கு கோபுர வாயிலின் இடையில் மத்தயோரங்கம் மமச ஹிருதயே வர்த்ததே சாவரோதஹா என்றபடி கோபுர வாசலுடன் நமக்கு அப்படியே சேவையாவதை நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இவ்விடத்தில் இப்படி சாதிக்கிறார். மேற்கொண்டு ஆச்சாரியன் இவ்விடத்தில் பகவான் என்ற வார்த்தைக்கு விளக்கம் அளிக்கும் போது அதை மேலும் விரிவுபடுத்துகிறார். ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ் என்று ஆறு குணங்களும் நிரம்பி ஒரு சிறு குற்றமும் இல்லாதவரான எம்பெருமான் ஒருவனே பகவான் எனப்படுவான். இதையே நம் ராமானுசர் தாம் அருளி செய்த ஸ்ரீ பாஷ்யத்தில் அநேகார்த்த கல்பனா யோகாத் பகவத் சப்தவத் என்று அருளினவரே அந்த சொல் தேவப்பெருமாளையே பற்றியதாகும் என்று பகவானுக்கு எம்பெருமானாரும் இப்பேற்பட்ட விளக்கத்தை நமக்காக அருளியிருக்கிறார் என்று சுவாமி தொட்டையாச்சாரியார் இந்த வரியில சாதிச்சிருக்கார். சுவாமி தொட்டையாச்சாரியார் அவர் அருளிய தேவராஜ பஞ்சகத்தின் முதல் ஸ்லோகத்தின் கடைசி வரியில ஆருட பட்சீஸ்வரஹா, தேவப்பெருமாள் கருடன் மீதேறி விரைந்து வரக்கூடிய காட்சியாகப்பட்டது, எங்கும் தடையின்றி செல்லும் திறனுடைய வாகனம். இதனை நம் சுவாமி தேசிகன் வேகோத்தானம் விதானம் என்று அருளியுள்ளார். சனைஹி ஹாவிராச, வரதன் எழுந்தருளும் காட்சி. திருத்தேருக்கு எழுந்தருளும் போது இதே தேவாதிராஜன் எந்த ஊரிலும் இல்லாத வெகு விரைவாக எழுந்தருளுவாராம். அவர் நட அப்படி இருக்குமா வேகமா. ஆனால் கருடோத்சவத்தன்று கோபுர வாயிலில் எல்லோரும் சிறிதே கண்டுகளிக்கும் வண்ணம் மெல்ல எழுந்தருளுவாராம். அப்பனே வரதா, எனக்காக நீ அதே கருடன் மேல் மெல்ல வந்து சேவையளிக்கிறாயோ என்று நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் வியக்கிறார் அப்படின்ட்டு முதல் ஸ்லோகத்தை ஆச்சாரியர் முடிக்கிறார்.
பாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.